Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு அதிக சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்ட ப்ரொக்கோலியை பயன்படுத்தி ப்ரக்கோலி குருமா எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க குருமா எப்படி செய்யணும்னு பார்ப்போம். குருமா செய்யறதுக்கு ஒரு ப்ரொக்கோலி எடுத்திருக்கேன். இது ஒரு அரை கிலோ இருக்கும். இது சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுங்க. ப்ரொக்கோலியை சமைக்கிறதுக்கு முன்னாடி அதில் உள்ள சின்ன சின்ன புழு பூச்சிகள்லாம் இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 2 லிட்டர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுங்க. அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்க. அதோடு அந்த ப்ரொக்கோலியும் சேர்த்து நல்லா ஊறட்டும். ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதை க்ளீன் பண்ணிட்டு நம்ம சமைக்கலாம். ப்ரக்கோலி குருமா செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்பு வச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரு 3 கிராம்பு இதோட சேர்த்துங்க. சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரியை நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துங்க. பல்லாரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பழுத்த தக்காளியை நைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம குருமாவுக்கு தேவையான ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. இதில் ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இதில் சிகப்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, அதனால தான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துங்க. கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துங்க. நான் ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துங்க. 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க.
கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம், நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாய் தூள் சேர்க்க தேவையில்லை. சுடு தண்ணியில் போட்டு வச்சிருந்த ப்ரொக்கோலி நல்லா வடிகட்டிட்டு 2 தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சிங்க. அதையும் இதோட நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மசாலாவோட கலந்து கொடுத்துருங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. கொஞ்சம் வேக வச்சுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துருவோம். ப்ரொக்கோலி நல்லா கொதித்து நல்லா பாயில் ஆகிட்டு கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா வெந்துருச்சான்னு ஒரு பீஸ் எடுத்து பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துருவோம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க தேவையில்லை. இப்போ ஃபைனல் டச்சாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. கொத்தமல்லி தழை சேர்த்திங்கன்னா ருசி அதிகரிக்கும். கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ப்ரொக்கோலி குருமா ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி பீட்ரூட் சப்பாத்திக்கு ப்ரொக்கோலி குருமா சைடிஷாக கொடுக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.